அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அனைத்து நன்மைகளையும் நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடினார்களோ அவற்றிலிருந்து நாங்களும் பாதுகாவல் தேடுகிறோம் யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, மக்ரிப் பாங்கிற்கு 5 நிமிடம் முன்னாடி இந்த துவாவை ஓதினால் நீண்ட நாள் ஆசையும் ஒரே இரவில் நடக்கும். அசர் நேரம் முடிந்து மக்ரிப் பாங்கிற்கு முன்னாடி ஓதணும். துவாக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும். மக்ரிப் தொழுகைக்காக காத்திருந்து 5 நிமிடம் முன்பாக இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் துவா கேட்டால் அந்த துவா கபூலாகும். அல்லாஹும்ம இன்னா ஹாதா இக்பாலு லைலிகா வ இத்பாரு நஹரிகா வ அஷ்வாது து ஆதிகா வக்ஃபிர்லி. மறுபடியும் சொல்றேன், அல்லாஹும்மா இன்னா ஹாதா இக்பாலு லைலிகா வ இத்பாரு நஹரிகா வ அஷ்வாது து ஆதிகா ஃபக்ஃபிர்லி. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், இது உனது இரவு வரும் நேரமும் ஆகும், இது உன்னுடைய பகல் முடியக்கூடிய நேரமும் ஆகும். எனவே உன்னிடம் துவாவிற்கு மன்றாடுபவர்களுக்கு பதில் அளிப்பாயாக, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த துவாவில் 3 சிறப்புகள் இருக்கு. ஒன்று, அந்த நேரத்திற்கான பர்க்கத் நமக்கு கிடைக்கும். அல்லாவை புகழ்கின்றோம். யாரெல்லாம் அந்த ரப்பிடம் மன்றாடுகிறார்களோ அனைவரின் துவாவிற்கும் பதில் அளிக்கிறான் என்று நாம் அல்லாவை புகழ்கின்றோம். எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக என்று கேட்கிறோம். ஒரே ஒரு முறை ஓதிவிட்டு நாம் அனைத்து தேவைகளையும் ஆசைகளையும் அல்லாவிடம் கேட்டால் கண்டிப்பாக அன்று இரவே இருள் முடிவதற்குள் நம் அத்தனை தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாவை புகழக்கூடிய, நம் பாவங்களை மன்னிக்கக்கூடிய, நம் அனைவரின் துவாவும் அங்கீகரிக்கக்கூடிய அற்புதமான துவா கபூலாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கு நபியின் பொன்மொழி, நெருப்பு விறகை சாம்பலாக்குவதைப் போல பொறாமை நற்செயல்களை சாம்பலாக்கிவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.